என்ன மாதிரி தேவைகள்லாம் இருக்குங்க சார்? கூட்டத்தில் வந்து என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட் இருப்பாங்களா சார்?
Very good point. ஒருத்தருக்கு அதாவது இப்போ 3 மணி நேரம்னா பிளான் பண்ணும்போது அது நம்ம வடிவேலு சொன்ன மாதிரி எதையுமே பிளான் பண்ணி தான் செய்யணும்னு சொன்ன போல 3 பேருக்கு 2 பேருக்கு ஆக்சுவலாக 1 லிட்டர் தண்ணி வேணும் 2 மணி நேரத்தில். அப்படின்னா நீங்கள் பாருங்கள் எவ்வளவு பாட்டில்ஸ் இங்கே வைக்கணும், அல்லது அந்த பாட்டில்ஸ் அந்த அந்த வாட்டர் ட்ரம்ஸ் இருக்கிற இடத்துல மார்க் ஆகணும், அதுக்கு பேப்பர் கப்ஸ் வைக்கணும், அந்த பேப்பர் கப்ஸை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு இடம் வைக்கணும். ஏன் மற்ற விஷயத்துல நம்ம வந்து வெள்ளைக்காரன் மாதிரி ஐடி பண்ணுறோம், வெள்ளைக்காரன் மாதிரி கார் ஓட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம்ல. ஏன் இந்த ஒழுங்கு நம்ம சட்ட ஒழுங்கு இல்லை, சட்ட ஒழுங்கு இல்லை நிறைய பேர் வந்து கவர்மெண்ட்டை சாடுறாங்க. ஒரு பக்கம் அந்த சாடுறது இருக்கட்டும், நீங்கள் ஒழுங்கு இல்லையா சார், அப்பதான் சார் சட்ட ஒழுங்கு சொல்லுவீங்க. ஏன் வந்து தமிழனுக்கு அண்ணாதுரை சொன்ன மாதிரி அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டிசிப்ளின். சரிங்க நிற்க சொன்னாங்க நிற்கிறது, அப்படியே ஓடுறது. 10 பேர் வாங்கினா அது ஒரு 20 பேர் வர்றது. அதை நம்ம என்னைக்கு நம்ம மாத்துறோமோ அன்னைக்கு தான் நம்ம வளருவோம். இப்பேற்பட்ட ஒரு 40 உயிர்கள்ங்கிறது not a joke. ஒரு உயிருக்கு நாங்கெல்லாம் பாடுபட்டு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி ராப்பகலா ரவுண்ட்ஸ் பண்ணி இப்படி பண்ண அப்படி எப்படியோ தேத்தி விட்டு கொண்டு வர்றோம். ஒரு உயிருக்கு 40 உயிர்கள் அப்படியே. அது வந்து 90 வயசு ஆளுங்க போனாங்க, அட்வான்ஸ் எய்ட்ஸ் கேன்சர் பேஷண்ட்ஸ் போனாங்க, அது கூட சேட் தான். ஆனால் பரவாயில்ல, இது வந்து prime of life, youth, youngsters 10 பேர், பெண்கள் யாருமே இந்த 90 வயசு இல்லையா. ஸோ தண்ணிங்கிறது முக்கியம். அதே போல் தண்ணி குடிக்கிறோம்ல, தண்ணி வெளியில் வரணும். டாய்லெட்ஸ் எவ்வளவு அதில் மொபைல் டாய்லெட்ஸ் போட்டிருக்கோம் பார்க்கணும். என்ன கேட்டால் என்ன வந்து ஒரு இந்த கட்டமைப்பை எப்படி நம்ம சரிப்படுத்தணும்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய ஒரு பூங்காவோ ஒரு எடுத்து வச்சுட்டு இவ்வளவு மொபைல் டாய்லெட்ஸ், இவ்வளவு பேர் தான் உள்ள முடியும், உள்ள வரும், இவ்வளவு தண்ணிங்கிறத காழ்ப்புணர்ச்சி இல்லாமல். இப்போ நான் வந்து ஆளுங்கட்சி வச்சுக்கோங்க, நீங்கள் எதிர்கட்சி பரவாயில்ல, நீ வந்து உன்னுடைய கொள்கையை பற்றி என்னை திட்டணுமா திட்டு, இதுதான் உனக்கு ஒரு மைதானம். இதுக்கு பதிலாக இங்கே நான் கொஞ்சம் ஆளும் கட்சி சாட நினைக்காதீங்க, அது வந்து இப்படி தான் வர முடியும், இப்படி வரக்கூடாது, இப்படி வர முடியும், இப்படி சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஏன் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம், திமுகவுக்கு இன்னொரு இடம்.
இதே கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பர் விழா நடத்துறாங்க. அதுக்கு வந்து கரெக்டான பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து கோட்டை விட்டுறாங்க. அது எதனால சார்?
இது வந்து அந்த அரசியல் காழ்ப்புங்கிறது இதுல தெரியுது. அண்ட் இது வந்து இப்படிப்பட்ட ஒரு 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 சோக நிகழ்வு நடந்துக்கும் பொழுது நான் வந்து இதுல வந்து அரசியல் வச்சு நான் சாட விரும்பல. ஆனா டெஃபினட்டா ஃபால்ட் இருக்கா இல்லைன்னா அப்படின்னு எந்த வகையில வந்து தவெக அதிமுக வந்து திமுகவுக்கு வந்து கம்மியான ஆட்கள், ஏன் அவங்க ஒன்றும் மனுஷங்க தானே, அங்க வர்ற பார்த்துக்கணும் தமிழேண்டா தமிழேண்டான்னு சொல்லிட்டு அதே தமிழேண்டா தானே இப்போ இறந்து போயிருக்காங்க.
இப்போ நிவாரணம் கொடுத்துட்டா சரியாயிருமா சார்?
சரி ஆகாது. எப்படிங்க ஒரு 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 உயிர் வந்து அவ்வளவுதான். ஒரு உயிருடைய எவ்வளவு ஒரு இமோஷனல் உணர்ச்சிகள், உணர்வுகள், அந்த ஒரு வலையே இருக்கு. ஒவ்வொரு அக்கா, தங்க, தம்பி, அண்ணன், அப்பா, அம்மா, மாமா, அவங்க எல்லாருக்கும் இருக்கிற சோகத்தை வந்து ஒரே ஒரு செக்ல நம்ம வந்து சரிப்படுத்த முடியாது. அதனால அட்லீஸ்ட் அதே சமயத்துல அப்படி வந்து முதலமைச்சர் பண்ணியிருக்காரு, நான் சந்தோஷப்படுறேன். விடாம அட்லீஸ்ட் விட்டார்.
விடாம வந்து கொடுத்துட்டாரு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். அதே சமயத்துல இது அரசியல் ஆக்க நினைச்சா திமுக மேலேயும் நம்ம தப்பு சொல்லலாம், நீங்க வந்து இடம் சரியா கொடுக்கல, நீங்க வந்து போதிய அளவுக்கு காவல்துறை போடல. ஆனா நான் இது முக்கோணம்னு பார்ப்பேன். தவெக இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க, திமுக அதாவது கவர்மெண்ட், மக்களே ஒழுங்கா மாதிரி மேல ரஷ்ஷிங்லாம் பண்ணாம இருந்தா எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும் நடராஜ்.
இப்போ ஒரு விஷயம் நடந்த பிறகு தான் ஆக்ஷனே எடுக்கிறாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் ஏர்ஃபோர்ஸ் பார்ப்போம், அந்த இதுலேயும் இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் இருந்துச்சு. ஒரு விஷயம் நடந்த பிறகு ஏன் அது நடக்கிறதுக்கு முன்னாடி ஏன் பண்ண மாட்டாங்க இந்த கவர்மெண்ட்டும்?
நான் வந்து என் வாழ்க்கையில 40 வருஷத்துல ஒரு மேபி ஒரு 5-10 லட்சம் பேருக்கு நீங்க சிகரெட் அடிக்காதீங்கப்பான்னு சொல்லியிருக்கேன். இதே தான் கேன்சர் வந்துட்டு அப்புறம் அடுத்த நாள் சிகரெட்டை விட்டுருவாங்க, இல்லை ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா உடனே விட்டுருவாங்க. அது வரைக்கும் டாக்டர் சும்மா பையன் அப்படிதான் சொல்லுவார், ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்கப்பா பண்ணாதீங்கப்பா. லிவர் கெட்டு போயிட்ட அப்புறம் 99% விட்டுருவாங்க. அது மனித இயல்பு. ஒரு பிரச்சனை நடந்துட்டு அப்புறம் அதற்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, எனக்கு ஆகாது, நம்ம மாநாடுக்கு ஆகாதுங்கிற ஒரு மாயை. இவர் சொல்வார், ஏ இல்லை மாயை இல்லை, டி ராஜேந்திரன் மாதிரி இந்த மாயையில நம்ம இருக்கிறோம், அதில் தான் மாட்டிக்கிறோம். சிகரெட் அடிக்கிறவன் எனக்கு வராது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்துருச்சு, ஆனால் எனக்கு வராதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவனே அந்த மாயையில வந்து மாயைவால சூழ்ந்து அதில் மூழ்கிடுறான். நம்ம மக்கள்கிட்ட எல்லாம் அதான் சொல்லுவேன், ஒரு நல்ல பழக்கம் தீய பழக்கங்கள் நாங்கள் சொல்லும்போது ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங்காக இருக்கலாம், அல்லது வயசானவங்களை கூட்டிகிட்டு போகாதீங்கன்னு சொல்லலாம், அல்லது தண்ணி பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லலாம், அல்லது ஆர்கனைசர்ஸ்க்கு சொல்லலாம். எங்களுக்கு என்னங்க இதில் சம்பாதிக்க போகிறோம், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும். இது போல ஒரு அசம்பாவிதம், சோக நிகழ்வு, துயர நிகழ்வு நடக்கவே கூடாதுங்கிறது வந்து அடிச்சு பொது வெளியில சொல்றேன்.
இப்போ ஒரு வெயிலில் நிற்கணும்னா ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் சார் நிற்க முடியும்? அதுக்கு உண்டான எனர்ஜி என்னென்ன தேவை, அவங்க என்ன கொண்டு போகலாமா? அது ஒரு டிப்ஸாக சொல்லுங்கள் சார்.
Good question Nataraj. இப்போ வந்து டஃப்பான ஆளுங்க, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுற ஆளுங்க, ஜவான்கள்லாம் 8 மணி நேரம் 10 மணி நேரம் கூட 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கூட நிற்கலாம். பட் எவ்வளவு ஜவான்ஸ் இதுக்கு வந்து வருவாங்கன்னு பாருங்க. அவ்வளோ பேர் மிலிட்ரி ஆளுங்க வரமாட்டாங்க. ஒரு சாதாரண பெண்கள் வெறும் அடுப்பு வச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, வீட்டை சரிப்பாங்க. இவங்கெல்லாம் வெயிலில் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துலேயே ரொம்ப ஓரளவுக்கு மயக்கம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 90 மினிட்ஸ் இந்த சன் வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து 60 நிமிஷத்துல கூட அந்த சன், அதனால தான் நீங்கள் இந்த மார்ச் பாஸ்ட் பரேட், இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம், ரிப்பப்ளிக் டே இருக்கும்போது 60 நிமிஷம் ஆனால் அவங்களுக்கு நிழலில் போவாங்கன்னு ஸ்கூலில் பள்ளிகளுடைய நியமங்கள் அப்படி இருக்குது. இப்போ அது வந்து இங்கேயும் அப்ளை பண்ணணுமே. இங்கே மட்டும் நீ பள்ளியில் இருக்கும்போது நீ 90 நிமிடத்துக்கு மேலே நீ வெயிலில் நிற்க மாட்டேன். ஆனால் ஒரு தவெக கூட்டம்னா கூட மட்டும் நீ நிற்கிற, ஒரு அதிமுக கூட்டம் நீ நிற்கிற, திமுக கூட்டம் மட்டும் நிற்கிற, என்ன அதில் லாஜிக்? தர்க்கம் இல்லாத இது மாதிரி இந்த செயல்முறைகளால் தான் இது மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு டெஃபினட்டாக தெரியுது நடராஜன். மக்கள் கொஞ்சம் யோசிக்கணும். கொஞ்சம் இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க உடனே விரல் வந்துடுது. இதுதான் ஆள்காட்டி விரல், இவன் மிஸ்டேக் அவன் மிஸ்டேக் சுட்டி காட்டுறதுக்கு விட்டுட்டு நாம எப்படி இருப்போம்? எனக்கே தெரியாது. ரொம்ப ஒரு பெரிய டாக்டர் கிட்ட நான் ஓடிட்டு இருக்கேன் FDFS FDS FSங்கிறார்.
எஃப்டிஎஃப்எஸ் எனக்கு என்னவே தெரியாது. அப்புறம் பார்த்தா அவர் சொல்றாரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. அது எப்போ பார்க்குறாரு? 5 மணிக்கு காலைல பார்க்குறாரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. என்ன ஆயிடுது நம்ம வாழ்க்கைக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கலன்னா? இல்லை நம்ம பசங்களுக்கு வந்து வேலை கிடைக்காதா? இல்லை நமக்கு சாப்பாடு கிடைக்காதா? கொஞ்சம் புல் பேக் பண்ணி ஒரு மேலேருந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சின்ன குட்டி ஒரு விளையாட்டு. சின்ன பிள்ளைங்க எனக்கு இந்த கோலி வேணும் அந்த கோலி வேணும்னு சண்டை போடலாம். நாம அடல்ட்ஸ் இது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுப்போடு நடந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராதுன்னு மக்கள் கிட்ட நான் தயவுசெய்து ஒரு பிரார்த்தனை செய்கிறேன். அதே சமயத்தில் இறந்து போன இந்த 40 பேருடைய குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இன்னைக்கு கூட நாங்கள் 2-3 நிகழ்ச்சி வச்சுருந்தோம். பட் எல்லாருடைய ஒரு பாவனைக்கு ஏற்ற போல் அது எல்லாத்தையும் நாங்கள் கேன்சல் பண்ணி நாங்களும் பிளாக்ல அவங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம். எல்லோரும் வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.